திருப்பதி ஏழுமலையான பார்க்க மலை ஏறி தாங்க பார்க்கணும். ஆனா எங்க ஊர்ல இருக்கிற திருப்பதியை மலை ஏறாமலேயே பார்க்கலாங்க. காவேரி பக்கத்துல இருந்து 3 கிலோமீட்டர் தொலைவுல இருக்கிற பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோவில் தாங்க எங்க ஊர் திருப்பதி. 16ஆம் நூற்றாண்டுல விஜயநகர பேரரசை சேர்ந்த கிருஷ்ணதேவராயர் அப்படின்ற மன்னரால கட்டப்பட்டது தாங்க இந்த கோவில். இந்திய கோவில் கட்டிடக்கலையில நாகரா, திராவிடா, வேசரானு 3 விதமான கோவில் கட்டிடக்கலை இருக்குங்க. அதுல இந்த கோவில் திராவிட கட்டிடக்கலையை சேர்ந்ததுங்க. 108 திவ்ய ஸ்தலங்கள்ல ஒன்னான இந்த கோவில்ல சிவலிங்கத்தின் மீது பெருமாள் காட்சி அளிக்கிறாருங்க. அதுவும் சிரித்த முகத்தோட. அதனாலதான் இந்த கோவிலுக்கு பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோவில்னு பெயர் வந்துச்சுங்க. பிரசன்ன அப்படின்னா மகிழ்ச்சியுடன் அப்படின்னு அர்த்தங்க. இந்த திருப்பாற்கடல் கோவில் ஒரு பாடல் பெற்ற திருத்தலங்க. இந்த கோவிலோட சிறப்பே வைகுண்ட ஏகாதசி தாங்க. ஒரு காலத்துல சதுர்வேத மங்கலம் அழைக்கப்பட்ட இந்த ஊரு தாங்க இன்னைக்கு திருப்பாற்கடல்னு பெயர் மாறி இருக்கு. தினமும் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் இந்த கோயிலுக்கு வந்து போயிட்டு இருக்காங்க. இது போன்ற வரலாற்று சிறப்பு மிக்க செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.